நான் சொல்ற மாதிரி தீபாவளிக்கு திட்டமிட்டீங்கன்னா உண்மையாலுமே ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஓகே, இந்த வருஷம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கக்கிழமை தீபாவளி வருது. அடுத்த நாள் அமாவாசை வருது. இந்த 20ஆம் தேதி சாயந்தரம் அமாவாசைங்கிறது ஆரம்பமாகுது. ஓகே, அப்ப திங்கக்கிழமை தீபாவளினா வேலை செய்யற நம்ம எல்லாருக்குமே சனிக்கிழமையில இருந்து லீவ் விடுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் எல்லாருக்கும் வேலை இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை தான் எல்லாருக்குமே சம்பளம், போனஸ் எல்லாமே கொடுப்பாங்க. மாதம் பிறந்தாலே இப்போ ஒரு 10ஆம் தேதிக்குள்ள சேலரி கொடுக்குறாங்கன்னா அன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த சம்பளம் ப்ளஸ் போனஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த 14ஆம் தேதி தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா அதிகபட்சம் 16ஆம் தேதியே கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை. இப்போ ஒவ்வொரு வருடமும் அதிகப்படியான செலவு எங்க நடக்கும் அப்படின்னா அது தீபாவளியில தான் நடக்கும். ஏன் அப்படின்னா இதனுடைய நாட்கள் வந்து ரொம்ப அதிகம். இப்போ இந்த திங்கக்கிழமை வந்துச்சா அவ்வளவுதான், இந்த முழுக்கவே யாருமே வேலைக்கு போக மாட்டோம். சொல்லுவாங்க நம்ம கம்பெனியில வியாழக்கிழமை வேலைக்கு வரணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம போக மாட்டோம். நமக்கு இன்னைக்கு வந்து காய்ச்சல் வரும், வயிற்று வலி வரும், குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். இந்த மாதிரி ரீசன் சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும் நீ இன்னைக்கு தான் வருவ அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு சொன்னாதான் நீ இன்னைக்கு வருவேன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சு அந்த பதில் சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த தீபாவளியை எப்படி திட்டமிடுறது அப்படின்னு நான் சொல்றேன். இதுல ஏன் இதுக்கு அதிகமா செலவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரெஸ் எடுக்கணும், ஸ்வீட் வாங்கணும், சொந்த ஊருக்கு போகணும். சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா நம்ம செயின் அடமானம் வச்சோம் இல்லையா, அந்த செயினை எப்போ அடமானம் வச்சோம்னா போன தடவை ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு செயின் அடமானம் வச்சோம் இல்லையா, அந்த செயினை மீட்கணும், அந்த நகையை போட்டுட்டு தான் ஊருக்கு போகணும். இதனால அங்க போய் ஒரு வாரம் தங்கணும். ஒரு வாரம் தங்குறங்காட்டி சும்மா தங்கி இருக்க மாட்டோம், போக்குவரத்துமா இருப்போம். இதனாலே இங்க செலவினங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனாலேயே இந்த தீபாவளியை கடக்கிறதுக்கு மினிமம் 10,000 ரூபாய் இல்லை அப்படின்னா இந்த தீபாவளி உங்களுக்கு சந்தோஷமான தீபாவளியா இருக்காது. இந்த 10,000 ரூபாய நீங்க சம்பாரிச்சு எடுக்க போறீங்களா, கடை வாங்க போறீங்களா, அவ்வளவுதான் கேள்வி. நான் சொல்ற மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா இந்த 10,000 ரூபாயுமே நீங்க சேவ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ட்ரெஸ்ஸு தான் அதிகப்படியான செலவு. இதை தீபாவளி கூட்டத்துல போய் எடுத்தா தான் த்ரில்லிங் இருக்கும். நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. அந்த எல்லாருமே ஜே ஜேன்னு இருக்கும்போது கடைக்கு போய் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணாதான் தீபாவளிக்கான ஆர்வமே இருக்கும். ஆனா நமக்கு அந்த ஆர்வம் வேண்டாம். நம்ம பணத்தை சிக்கனம் பண்ணா இதற்கு முன்னாடி ஆடி மாதமே ஆஃபர் போடுவாங்க. அப்பயே தீபாவளிக்கான ட்ரெஸ்ஸை எல்லாருக்குமே எடுத்துருங்க. சிம்பிளா முடிஞ்சிச்சு. அங்க வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு ஆக வேண்டிய செலவு இங்க ஒரு 3000 தான் ஆகும். இப்போ உங்களுக்கு 2000 ரூபாய் மிச்சமாகும். இதனால அந்த கூட்டத்துல போய் வாங்கக்கூடிய சுவாரஸ்யம் கட்டாகும். இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனா 2000 ரூபாய் நமக்கு ரொம்ப முக்கியம், அதை செய்யுங்க. அடுத்து ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கான பெட்ரோல் செலவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை கொஞ்சம் கொஞ்சமா 100 200ன்னே சேமிச்சு வைங்க. இதை தனியா நீங்க சேமிச்சு வைங்க. இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய போனஸாவே உங்களுக்கு வந்து அன்னைக்கு தேதிக்கு விடியும். ரெண்டாவது, எந்த இடத்துக்கு சென்றாலும் அன்னைக்கு கூட்டமா இருக்கும். அதாவது நீங்க ஒரு ஏற்காடு போறீங்க, அங்க போட்டிங் போறீங்க, லேக் போறீங்க அப்படின்னாலும் நீங்க எல்லாருக்கும் லீவுங்கிறங்காட்டி நீங்க எங்க போனாலும் கூட்டமா இருக்கும்.
நீங்கள் க்யூவில் தான் அதிக நேரம் நிற்கிற மாதிரியே இருக்கும். ரெண்டாவது டிராஃபிக் உங்களை ரொம்ப பாடாப்படுத்தும். அடுத்து க்யூ உங்களை பாடாப்படுத்தும். நீங்கள் போட்டிங் போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 150 பேர் நிற்பாங்க. க்யூலேயே தீபாவளியான மொத்த நேரமும் வேஸ்ட் ஆயிரும். அதனால இந்த அன்னைக்கு வெளியே போகாதீங்க. சொந்த பந்தங்களோட அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்லா இருங்க, ஜாலியாக இருங்க, மனம் விட்டு பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுங்க. ரெண்டாவது, இந்த மனம் எப்போ திருப்தியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என் மனசில் இருக்கிறதெல்லாம் நான் கொட்டுறேன் பார்த்தீங்களா, அப்போ தான் இது ரிலாக்ஸாகவே ஆகும். அதனால கூப்பிடுங்க. அதே மாதிரி பணத்தை இறுக்கி பிடிச்சி என்றைக்குமே செலவு பண்ணாதீங்க. உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் அது தப்பு இல்லை. நீங்கள் ஒரு மீம்ஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு பிச்சைக்கார நபர் வந்து ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கினார். நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண் 1.5 லட்ச ரூபாய் கொடுத்து ஐஃபோன் ஒன்று வாங்கினார்னு பார்த்துருப்பீங்க. எனக்கு உண்மையிலுமே அதெல்லாம் மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இன்னைக்கு தேதிக்கு நமக்கு புல்லட் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எத்தனை பேர் வாங்கணும்? வாங்கலை. ஏன் வாங்கலை அப்படின்னா அது நமக்கு அனாவசிய செலவு. அவங்கள பொறுத்த வரைக்கும் என் காசு நான் சம்பாரிச்சேன், நான் பைக் வாங்கினேன். அவங்க அவங்க சந்தோஷத்துக்காக அந்த வாழ்க்கையை வாழ்றாங்க. நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கிறது இங்க முக்கியம் இல்லை, எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்க சொன்னா இல்லை காசை கரியாக்குறேன், ஞாயிற்றுக்கிழமை ஆனா காசை கரியாக்குறீங்களே, ஓகேயா? காலையில சாப்பிட்டோம், திரும்ப நைட் அது டிஸ்போஸ் ஆச்சா இல்லையா? அது 1000 ரூபா தானே, அதுக்கு ஏன் அப்படி யோசிக்கல? இல்லை சார் வயிற்றுக்கு ஹெல்த்து. ஆக மொத்தம் வேஸ்ட்டு தானே. இங்கே வேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வேஸ்ட்டு தான். ஏன் 3 வேளை சாப்பிட்றோம், 2 வேளை சாப்பிட்டாலே உயிர் வாழ முடியுமே அப்படி நம்ம யாராவது வாழ்ந்தோமா? ஏன் டெய்லியும் ஏன் சோப் போடுறீங்க? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சோப் போட்டீங்க அப்படின்னா அந்த காசை சேமிச்சு வச்சீங்கன்னா இன்னும் 2 சோப்பு வாங்கலாம், அப்போ 100 ரூபா மிச்சம் பண்ணலாம். அப்படி யாராவது பண்ணீங்களா? இல்லை இல்லை. அப்போ ஏன் அந்த குழந்தைகளுடைய சந்தோஷத்தை கெடுக்குறீங்க? நீங்க மிச்சம் பண்ற ஒரு பணத்தினால உங்க குழந்தைகளுடைய சந்தோஷம் பாதிக்கப்படுதுன்னா நீங்க தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த பட்டாசுனால சிவகாசிங்கிற ஒரு ஊரே வாழுது, அந்த மக்கள் நல்லா இருப்பாங்கன்னா நீங்க இதனாலையும் பட்டாசு வாங்கலாம், உங்க காசு கறி ஆகாது. இந்த எண்ணத்தை முதல்ல மைண்ட் செட்டை எடுத்து போட்டுருங்க. நம்ம சின்ன வயசுல பட்டாசு வெடிக்கணும்னு ஆசைப்பட்டோம், யாராவது வாங்கி கொடுத்தாங்களா? நம்ம இப்ப எவ்வளவு வருத்தப்பட்டோம். இந்த மனபாரம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க எடுத்துட்டு போகாதீங்க. இனிப்பு, காரம், பட்டாசு. சில பேர் பார்த்தீங்கன்னா தீபாவளினா என்ன அப்படின்னா, தீபாவளினா படத்துக்கு போறது, தீபாவளினா படுத்துங்கிறது. எனக்கு தெரிஞ்ச தீபாவளிக்கு யாருமே நைட்டே தவிர வேற எந்த ட்ரெஸ் போட்டாலும் சரித்திரமே கிடையாது. பட்டாசு வெடிக்கிற அந்த ஒரே ஒரு பட்டாசு வெடிச்சு புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அடுத்து நைட்டிக்கு மாறினாங்கன்னா, அடுத்து லுங்கிக்கு மாறினாங்கன்னா தீபாவளி முழுக்க அதே ட்ரெஸ் தான். தீபாவளிக்கு புது ட்ரெஸ் மட்டும் வெளியே போனதா சரித்திரமே கிடையாது. இதை மாத்திக்கோங்க, புது ட்ரெஸ் போடுங்க, அப்போ உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். அதே மாதிரி இனிப்பு சாப்பிடுங்க, காரம் சாப்பிடுங்க, பட்டாசு வெடிங்க, எல்லாமே அனுபவிங்க. நீங்க எதையுமே அனுபவிக்கல, காசு செலவாயிரும் காசு செலவாயிரும் அப்படின்னா உங்க வாழ்க்கை மேல ஒரு பிடிப்பே இல்லாம போயிடும். இந்த சந்தோஷத்தை நீங்க உள்ள கொடுங்க. இப்போ உள்ள இருந்து ஒரு சக்தி உங்களுக்கு வரும். அந்த சக்தி தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மொத்த எனர்ஜியும் உங்களுக்கு சப்ளை பண்ணும். முடிஞ்சா பட்டாசு வாங்கி வியாபாரம் பண்ணுங்க. நான் என்ன ட்ரிக் யூஸ் பண்ணுவேன்னா, இப்போ எனக்கு வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறேன்னா என்னை சுத்தி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க ஒரு 10-15 பேருக்கு பட்டாசு பாக்ஸ் ஆர்டர் பண்ணிடுவேன்.
ஒரு பாக்ஸுக்கு 150 ரூபா ப்ளஸ் வச்சிருவேன். ப்ளஸ் வச்சு அந்த தேதி அன்னைக்கு வந்து அந்த பட்டாசு பாக்ஸை நான் சேல் பண்ணிடுவேன். அப்படின்னா எனக்கு நான் 3000 ரூபாய்க்கு பட்டாசு வாங்கினேன் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டை நான் ரிட்டர்ன் எடுத்துருவேன் லாபமாகவே. அன்னைக்கு தேதிக்கு அவங்களுக்கு பட்டாசு வேணும், என்ன முன்கூட்டியே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், இவ்வளோதான். இன்னைக்கு தேதிக்குமே என்கிட்ட ஒரு 25 கிஃப்ட் பாக்ஸ் நான் வச்சிருக்கேன். அதை தீபாவளி அன்னைக்கு சேல் பண்ணி நான் பட்டாசு வாங்கின லாபத்தை அதில் டேலி பண்ணிடுவேன். அப்போ பார்க்க என்னைக்குமே நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டால் மட்டும்தான். இப்போ எனக்கு பட்டாசு வந்து ஃப்ரீ, எனக்கு இந்த 3000 ரூபாய் இங்கே ஃப்ரீ, அங்கே ஆடி மாதமே நான் ட்ரெஸ் எடுத்துட்டேன் அப்படிங்கிறங்காட்டி எனக்கு அங்கே 2000 ரூபாய் ஃப்ரீ. தீபாவளி உண்டியல் கண்டிப்பாக இருக்க வேண்டும், கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா எதுக்கு அதிகப்படியாக செலவு நீங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கு சேவிங்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. இல்லைன்னா மாச பட்ஜெட்டில் நமக்கு மிச்சம்னே ஒன்றே இல்லை. மிச்சம்னே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் எப்படி இந்த 10,000 ரூபாய் உள்ளே கொண்டு போய் சொருகுவீங்க? சொருகவே முடியாது. இந்த மாதம் 10,000 ரூபா உள்ளே எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த மாதம் பட்ஜெட்டில் துண்டு என்ன போர்வையே விழுந்துடும். எப்படி அதை டேலி பண்ணுறது? டேலி பண்ண முடியாது. அப்போ தீபாவளிக்குன்னு நீங்கள் சிறுக சிறுக காசு சேர்க்கணும். இந்த உண்டியலில் ஒரு 4000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோமே, 5000 ரூபா அங்கே மிச்சம் பண்ணிட்டோம். இதில் ஒரு 4000 ரூபா இருக்குது, 10,000 ரூபா டேலி ஆயிடுச்சா, இவ்வளோதான். இப்போ ட்ரெஸ் எடுத்துட்டோம். இந்த 4000 ரூபாய்க்கு போக்குவரத்து பெட்ரோல் அலவன்ஸ் அங்கே நான் சொல்லிட்டேன். இந்த 4000 ரூபாய் மேஞ்சளவுக்கு இருந்தாலே உங்களுக்கு தீபாவளி அமோகமாக இருக்கும். ஓகேயா? அடுத்து போனஸ் வாங்கினா கடன் அடைக்கணும். இன்ட்ரெஸ்ட் நீங்கள் மாசமான போய்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அதை அடைச்சி விடுங்க. இப்போ மாசமான ஒரு 1000 ரூபா வட்டி உங்களுக்கு மிச்சமாகும். அப்போ மாதம் 1000 ரூபானா இப்போ உங்கள் பட்ஜெட்டில் இப்போ 20,000 ரூபா சம்பளங்கிறது 21,000க்கு சமம். நீங்கள் தான் வட்டி கட்டுற அந்த கடனை அடைச்சிட்டீங்களே. சில பேர் இதை மாற்றி உள்ட்ட பண்ணுவாங்க. என்னன்னா போனஸ் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு இப்பயே கடன் வாங்கு, கடன் வாங்கி அந்த போனஸ் வாங்கின உடனே மொத்தத்தையும் கொண்டு போய் கடன்காரன்ட்ட கொடு. இந்த மாதிரி நீங்கள் திட்டமே பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப தப்பு. உங்கள் போனஸ் உங்கள் பணம் வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வரணுமே தவிர இதை அப்படியே வாங்கி கொண்டு போய் கடன்காரங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த லட்சுமியை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டீங்க. நீங்கள் அவன்கிட்ட கொடுத்தீங்களோ அவனுக்கு லட்சுமி பெருகிட்டே இருக்கும், அவன் தான் நல்லா இருப்பான். அதனால முதல்ல பணம் வீட்டுக்கு கொண்டு வரணும். இதுல முக்கியமான விஷயம், கம்பெனியில் போனஸ் வாங்கின உடனே கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு சும்மா ஒரு 5000 மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க, அதுவும் தப்பு தான். முதல்ல பணத்தை வாங்கினா வீட்டுக்கு கொண்டு வந்து வைங்க. ஒரு நாள் கழிச்சு தான் கொடுக்கறது தான் உத்தமம். எல்லாருக்கும் நாளைக்கு தரேன்னு சொல்லுங்க. ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும் அவங்களுக்கு அன்னைக்கு தேதி கொடுங்க. மீதி பணத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. வாகனங்களை சரி செய்யுங்க. கண்டிப்பாக 2 வீலர் 4 வீலர் ரிப்பேரில் இருக்கும். அதை சரி பண்ணீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு இந்த வண்டி வாகனங்கள் ஹெல்ப் பண்ணும். தொழிலில் எந்த தடையும் வராது. புது வாகனங்களை வாங்க. இல்லை இந்த வண்டியே செட் ஆகாது, புதுசு வாங்கிட்டேன்னா பரவாயில்ல அப்படின்னா என்னோட சஜஷன் என்னைக்குமே செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்காதீங்க. புதுசு வாங்குங்க, இஎம்ஐ கட்டுங்க, உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ ஆயிரும். லைஃப் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக சொந்த ஊருக்கு போங்க. யாருக்கெல்லாம் சொந்த பந்தங்கள் இருக்காங்களோ உங்கள் சொந்த ஊருக்கு போங்க. உங்கள் சொந்த ஊரில் குலதெய்வம் இருக்கும், குலதெய்வ கோயிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலில் உங்கள் முன்னோர்களுக்காக, ஏன்னா அடுத்த நாள் அமாவாசை, அப்போ அமாவாசைன்னா கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போங்க. முன்னோர்களுக்காக அன்னதானம் கொடுங்க, மீன்களுக்கு பொறி போடுங்க, தெரு நாய்களுக்கெல்லாம் உணவளிங்க.
காகத்துக்கு சாப்பாடு வைங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களோட முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாவற்றையும் அனுபவிங்க. எனக்கு என்னங்க தீபாவளி, நான் வேலைக்கு போறேங்க அப்படின்னு விரக்தி ஸ்டேஜுக்கு வராதீங்க. விரக்தி ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வாழணுங்கிற எண்ணமே இல்லை. ஒரு பெண்ணை காதலிச்சாதான் அவளுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், அவளை இந்த மாதிரி அழகுபடுத்தி நான் பார்க்கணும், இந்த ஒரு பொருள் அழகான ஒரு பூ வாங்கினே இது என் காதலிக்கு கொடுத்தா அழகா இருக்கும் அப்படின்னு நீங்க ஒரு காதல்னு ஒண்ணு இருந்தா தானே உங்களுக்கு இதெல்லாம் ரசனை எல்லாமே வரும். எனக்கு எங்கெங்க கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா உனக்கு ரசனையே இல்லை. அப்புறம் நீ பூ வாங்குவியா, நீ பொட்டு வாங்குவியா, ஒரு நல்ல சேலை வாங்குவியான்னா நீ வாங்கவே மாட்ட. இந்த ரசனைங்கிறது உள்ள இருந்தா மட்டும்தான் அடுத்து ஒரு அழகான பெண்ணை பார்க்கணும், அவளை கல்யாணம் பண்ணணும், அவளை பத்திரமா பார்த்துக்கணும், நல்லா குழந்தை பிறக்கணும், இது எல்லாமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வரும். விரக்தியில இருந்தீங்க அப்படின்னா அவனுக்கு என்ன இருக்கும்? அவனுக்கு ஒண்ணுமே இருக்காது. இவனுக்கு ஒரு லைஃப் பேர் அமைறாங்கன்னா அந்த பேரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்போ வாழ்க்கைன்னே ஒண்ணும் இருக்காது. அப்ப என்னன்னா எல்லாவற்றையும் நான் அனுபவிக்கணும். அவன் பாரு, அவன் கார்ல போறான், நானும் கார்ல போகணும், அப்ப நான் வளரணும், அப்ப வருமானத்தை அதிகப்படுத்தணும், அப்ப ஒரு வேலை செய்யறேன், இந்த வருமானம் பத்தலை, இன்னும் எனக்கு எத்தனை நாள் வந்து இந்த உழைக்க முடியும், இந்த தெம்பு எத்தனை வயசு இருக்கும், இப்ப எனக்கு 30 வயசு ஆகுது, 45 வயசுக்கு மேல என்னால் இப்படி ஓடி ஆடி முடியாது, அப்போ இன்னும் எத்தனை 15 வருஷம் இருக்கு, இந்த 15 வருஷத்துக்குள்ள நான் கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டேன்னா அடுத்த 45 வயசுல இருந்து நான் நிம்மதியா இருப்பேன். இது ஓடக்கூடிய காலம், ஓடிதான் ஆகணும். இப்போ உங்களுக்கு ரெஸ்ட் கிடையாது. 50 வயசுக்கு மேல நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்படி உங்களுக்குன்னே கீதையை உருவாக்கி அதுல நீங்க வாழணும். புது துணி, பட்டாசு, இனிப்பு, காரம், நல்ல உணவு, சொந்த பந்தம், ஒரு ஜாலியா வெளியே போங்க, எங்க வேணாலும் ஜாலியா சுத்துங்க, சந்தோஷமா இருந்துட்டு வாங்க, ஒரு படத்துக்கு போங்க. அதுக்கெல்லாம் சிக்கனம் பண்ணாதீங்க. இந்த படத்துக்கு போற 1500 ரூபாய் வச்சு அப்படிலாம் நம்ம நிறைய கோட்டை கட்டிட்டோம். அதனால இந்த 1500 ரூபாய் சந்தோஷத்துக்குன்னு செலவு பண்ணுங்க, அதுக்கு கணக்கு பார்க்காதீங்க. இது எல்லாம் பண்ணுனாதான் இந்த தீபாவளிங்கிறதே உங்களுக்கு ஆஹா அடுத்து தீபாவளி வரப்போகுது அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும், என்ஜாய்மெண்ட் இருக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் ஒரு 10 நாள் இந்த தீபாவளி பத்தின சுவாரஸ்யம் இருக்கும். எல்லாரையும் கேட்டேன்னா தீபாவளியை பத்தி ஒரு அழகான ஸ்டோரி உங்க எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். என் வயசுல இந்த மாதிரி தீபாவளி இப்படி இருந்தேன், ஏன் அதுதான் ஒரு மொமெண்ட். இந்த மொமெண்ட்டை நீங்க கிரியேட் பண்ணி வைக்கல அப்படின்னா உங்க வயசான காலத்துல நீங்க ஒரு ஜடம் மாதிரி தான் உட்காந்துருப்பீங்க. நீங்க வாழும் போதே சில சில மொமெண்ட் எல்லாம் உருவாக்கி வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுடைய கடைசி கால வாழ்க்கை இந்த நினைவுகளை நீங்க அசை போடுறதுக்கு உங்களுக்கு அது உதவி பண்ணும். நீங்க இங்க எதுவுமே வைக்கல அப்படின்னா அந்த கடைசி கால வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு தனிமை மட்டும்தான் மிஞ்சும். அந்த தனிமையில அசை போட நினைவுகள் இல்லைன்னா அந்த தனிமைங்கிறது உங்களை திங்க ஆரம்பிக்கும். தனிமைங்கிறது ஒரு மிகப்பெரிய நோய். இதை உங்களை திங்காம இருக்கணும்னா சில சுவாரஸ்யமான நினைவுகள் இருக்கணும். யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசுறதுக்கு உங்ககிட்ட கண்டென்ட் இருக்கணும். என்னத்தங்க பேசுறது அப்படின்னா நீங்க வாழ்க்கையை சுவாரஸ்யமா வாழலைன்னு அர்த்தம். நீங்க உங்க வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்க. இந்த ஒரே ஒரு தீபாவளி உண்மையாலுமே ஒட்டுமொத்த நாடுமே கொண்டாடுது. இது மதம் சார்ந்த ஒரு பண்டிகை இல்லை. கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவாங்க, இஸ்லாமியர்கள் கொண்டாடுவாங்க, எல்லாரும் ஜெயின் எல்லாருமே கொண்டாடுவாங்க. அப்ப இது வந்து கலாச்சாரம், இது பண்டிகை இல்லை. இப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஜவுளித்துறை நல்லா இருக்கும். ஈவன் கோலப்படி விற்கிறவங்க கூட தீபாவளிக்கு கோலப்படி விற்பாங்க. இட்லி சுடுற பாட்டி கூட அன்னைக்கு வியாபாரம் நல்லா நடக்கும். அப்போ நீங்கள் நினைச்சு பாருங்க, நீங்கள் இதை கொண்டாடினாதான் மக்கள்கிட்ட பண புழக்கமே ஏற்படும். ஒருத்தங்கிட்ட இருந்து பணம் இன்னொருத்தனுக்கு போகும். அவங்க கிட்ட காசு போச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ட்ரெஸ் தான் வாங்க போவாங்க. மீண்டும் இவங்க கிட்ட வரும். இவங்க ட்ரெஸ் வாங்க போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு நகை எடுக்க போவாங்க. இந்த நகை எடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்க ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்ணால் என்ன நடக்கும், இங்க சில பேருக்கு வேலை கிடைக்கும். அப்ப நீங்க செலவு பண்ணுனாதான் இந்த பண புழக்கம்ங்கிறதே ஏற்படும். இதுல நீங்க கஞ்சத்தனம் பட்டு இதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும், இங்க பணப்புழக்கம் அப்படிங்கிறதே ஏற்படாது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா வறுமை தான் ஏற்படும். நீங்க சந்தோஷமா இல்லை அப்படின்னா இன்னொருத்தனும் சந்தோஷமா இங்க இருக்க முடியாது. இங்க நீங்க சந்தோஷமா இருந்தா நிச்சயமா இதனால இன்னொருத்தர் சந்தோஷமா இருப்பான். நான் என்னைக்குமே இப்போ ஒரு 500 ரூபா பொருளை 700 ரூபா அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்னைக்குமே மனசுல வந்து என்ன நினைப்பேன்னா, இந்த காசை வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறான், அவங்ககிட்டயே அந்த பணம் இருந்தா அவன் பிள்ளைய படிக்க வைக்க போறான். என்கிட்ட அந்த பணம் இருந்தா நான் என்ன பண்ண போறேன், என் பிள்ளைய படிக்க வைக்க போறேன், என் பிள்ளைக்கு நகை வாங்க போறேன், என் பிள்ளைக்கு நான் வீடு கட்ட போறேன். அந்த பணம் அவன்கிட்ட போனாலும் அதைத்தான் பண்ண போறான். கட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு என்ன வயசு இருக்கு, காலம் இருக்கு, நான் சம்பாரிச்சுக்கிறேன். அவன் பாரு ஏமாத்தி வாங்குறான், அவன்லாம் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. யார்கிட்டையும் சபிச்சு அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு அவங்களால சந்தோஷமா வாழ முடியாது. நீங்க மனமுகந்து பணம் கொடுத்து பாருங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருந்தாங்கனாலே, இல்லை இவர் கையில காசு வாங்கணும் அப்படின்னா நம்ம செழிப்பா இருக்கோம் அப்படின்னு அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துச்சுன்னா அவங்க உங்ககிட்ட நல்லா வேலை செய்வாங்க. ஸோ இந்த தீபாவளியை இப்படி நல்லபடியாக திட்டமிடுங்க. திட்டமிட்டீங்கன்னா it's a successful Deepavali. இங்கே நோ ஃப்ளாப் தீபாவளி. அடுத்த வருஷம் இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.